ஆனா முஸ்லிம்ஸ் வந்து டாட்டூ போடக்கூடாது ஹராம்னு சொல்லுவாங்க. நீங்க அதை தாண்டி டாட்டூ போடுறீங்களே ப்ரோ, நீங்க என்ன சொல்ல வரீங்க, உங்களோட கருத்து?
ப்ரோ, அப்படின்னு பார்த்தா எல்லாரும் எல்லா ஹராமும் பண்றாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இது ஒன்றும் பெரிய இதுவே இல்லை ப்ரோ. லைக் இப்போ வர ஜென்ரேஷன்ஸும் மாறிட்டு தான் இருக்காங்க. மோஸ்டா நிறைய பேர் ஹர்ட் பண்றாங்க, மனசு உடைக்கிறாங்க.
ம்.
அது பார்த்தாலும் அதுவும் ஹராம் தான்.
இப்போ நீங்க சொல்றது என்னன்னா மத்தவங்களே காயப்படுத்திட்டு தான்.
இந்த காலத்துல தான் டேட்டு போடுறதெல்லாம் ஹராமு. நம்ம இப்போ 21st செஞ்சுரியில இருக்கோம். இப்போல்லாம் டேட்டு போடுறதெல்லாம் அவ்வளோ பெரிய ஹராம் கிடையாது. யார் யாரோ எவ்வளோ எவ்வளோ பெரிய பாவம்லாம் செய்கிறாங்க. அந்த பாவத்தை கம்பேர் பண்ணும்போது டேட்டு போடுறதெல்லாம் ஒரு பாவமே கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு சகோதரர் ஒருத்தர் பேசுறத இன்ஸ்டால பார்த்தேன். காலம் மாறினாலும் அல்லாஹ் தடை செஞ்சதை யாராலும் மாற்ற முடியாது. பச்சை போடுறவங்களையும் பச்சை போட்டுக்கொள்றவங்களையும் அல்லாஹ் சபித்துள்ளான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. இதுலயே நம்மளுக்கு ஒரு விஷயம் ரொம்ப தெளிவா இருக்கணும். பச்சை குத்துறது வந்து இஸ்லாம்ல அனுமதிக்கப்பட்ட விஷயம் கிடையவே கிடையாது. அல்லாஹ்வுடைய சாபங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதை ஒன்றும் சாதாரணமா எடுத்துக்க வேணாம். எல்லாரும் பெரிய பெரிய ஹராமான செயலை செய்யறாங்க. ஆனா வந்துட்டு டேட்டு போடுறது வந்து அதை கம்பேர் பண்ணும்போது ஒரு சின்ன ஹராம் தான் அப்படின்னு சொல்றவங்களுக்கு அல்லாஹ் திருக்குர்ஆன்ல என்ன சொல்றான் தெரியுமா? நீங்க பூமியில உள்ள பெரும்பான்மை கூட்டத்தை பின்பற்றினா அவங்க அவங்கள அல்லாஹ்வோட பாதையிலிருந்து விலக்கி விடுவாங்க அப்படிங்கறத அல்லாஹ் சொல்றான். உலகமே தவறானதை செஞ்சாலும் அது ஒருபோதும் ஹலால் ஆகாது. பெரும்பான்மை கூட்டம் அதை செஞ்சா அது சரியானது ஆகாது. ஹராம் ஹராம் தான், ஹலால் ஹலால் தான். நம்ம 21st செஞ்சுரியில இருந்தாலும் சரி, 72 செஞ்சுரியில இருந்தாலும் சரி, அல்லாஹ் தடுக்கப்பட்டது என்னைக்கும் மாறாது. டேட்டு போடுறது இன்னைக்கும் ஹராம் தான், நேத்தியும் ஹராம் தான், நாளைக்கும் ஹராம் தான். அதனால ட்ரெண்டை நோக்கி போகாதீங்க, சுண்ணாவை நோக்கி போங்க. அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் எதை தடுத்தாங்களோ, எதை ஹராம்னு சொன்னாங்களோ அதை விட்டு விலகி இருங்க. நாளைக்கு இந்த பெரும்பான்மை கூட்டம் வந்து நம்மள நியாய தீர்ப்பு நாள்ல இருந்து காப்பாத்தாது அல்லாஹ் கிட்ட இருந்து. அதனால அல்லாஹ் நம்ம எல்லாருக்கும் நேர்வழி காட்டி வழி நடத்துவானாக. நாளைக்கு பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.